நீங்க அடிப்பீங்களா நண்பா?
இந்த காட்டு தேங்காய்னு சொல்லி, காட்டு தேங்காய்னு சொல்லி.
எடுங்க எடுங்க. பிஸ்மில்லா. கருகண்டாயிக்கும். ம் முள் கொண்டு அடி. இல்ல காணுது கிழிச்சி. என்ன ரைட் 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 ரைட். இதுல சுவை எப்படி நண்பா?
சுவை
கருகண்டாயிக்கும். எதுக்குடா அடிக்கிறது? பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து அந்த காட்டு தேங்காய் தேடி தான் இப்போ நாங்கள் பெரிய காட்டுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். வாங்க தொடர்ச்சியாக போய் அந்த பழத்தை தேடி எடுப்போம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் மக்களே. இப்போ நாங்கள் எங்க நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இலங்கையில mannar மாவட்டத்துல மரிச்சிக்கட்டு அப்படின்னு ஊர்ல நிற்கிறோம். இங்க ஒரு காட்டுக்குள்ள வந்து ஒரு அதிசயமான ஒரு அழகான ஒரு சுவையுள்ள ஒரு பழத்தை நாங்கள் இப்போ தேடி காட்டுக்குள்ள போக போறோம். எங்களுக்கு இந்த பழம் இந்த காலத்துல கிடைக்கிறதாக பழைய, அதாவது பழைய எப்படி சொல்றது, இந்த பழைய ஆட்களுக்கு எப்படி சொல்லுவாங்க, வயதான அந்த காலத்துல இருக்கிறவங்க எப்படி இந்த பழங்கள் சாப்பிட்டாங்களோ அதே மாதிரியான ஒரு வகை சுவையான ஒரு ஒரு சுவையான பழம் என்று சொல்றாங்க. அந்த பழத்தை நாங்கள் இப்ப தேடி காட்டுக்குள்ள போக போறோம். அந்த காணொலி தான் உங்களுக்கு வரப்போகுது. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இந்த காணொலியாக இருக்க போது காணொலியை மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக அந்த காணொலியை பாருங்க. இப்போதான் என்னோட காணொலி நீங்க புதுசாக வரீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ச்சியாக காணொலிக்கு அப்படியே போய் அந்த பழம் என்ன அப்படின்னு தேடி தான் உங்களுக்கு நாங்கள் கொண்டு போக போறோம். வாங்க இப்போ காணொலிக்குள்ள. இப்போ மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த கல்லால தான் அந்த பழத்தை நாங்கள் இப்போ அடிச்சு தட்டி மரத்துல இருந்து தட்டி நாங்கள் சாப்பிட போறோம். முன்னுக்கு என்னோட ஃப்ரெண்ட் நண்பர் போய் கொண்டிருக்கிறாரு. வணக்கம் நண்பா. வணக்கம். இந்த பாத்தீங்கன்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு காடு. தான் அந்த பழத்தை தேடி போக போறோம். இந்த பழம் இந்த காலத்துல அதிகமா இருக்குமா நண்பா? இது எந்த நேரத்துல, எந்த எந்த சீசன்ல இருக்கு, என்ன மாதம், எந்த மாதத்துல இந்த பழம் வந்து அதிகமா கிடைக்கக்கூடியதா இருக்கு?
கூடுதலாக கோடைகால அந்த பழங்கள்.
இதுல என்ன இப்ப சொல்றாங்க, பழம் சாப்பிட்டு இருக்கீங்களா?
சாப்பிட இல்லை, ஆனால் சாப்பிட்டவங்க சொல்றேன் நல்லா இருக்கு. சத்தான போசாக்கு
இல்ல அது எவ்வாறு எப்படி அதை நண்பா வந்து எப்படியான சுவை அது நம்மளுக்கு தரும், எப்படியான எந்த சுவை அது? அது
உடம்ப போசாக்கு
இல்ல நாங்க என்ன சுவை என்ன அதுல?
சுவை ஒரு நல்ல சுவையானது.
நான் கேட்கிறேன், பருப்பு மாதிரியான, அதாவது முந்திரி பருப்பான சுவையா அல்லது
பருப்பு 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 வகையோட சேர்ந்தது தான்.
ரைட். எப்படியான அமைப்புல அந்த பழம் இருக்கும்?
தேங்காய் இந்த சேப்பில் தான் இருக்கு.
அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? காட்டு தேங்காய். Right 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 right. இப்ப மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து அந்த காட்டு தேங்காய் தேடி தான் இப்ப நாங்க பெரிய காட்டுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். வாங்க தொடர்ச்சியா போய் அந்த பழத்தை தேடி எடுப்போம். அப்பா, பிரம்மாண்டமான மிகப்பெரிய காட்டுக்குள்ள இப்ப நாங்க பயங்கரமான காட்டுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். மிருகங்களாம் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இருந்தாலும் எங்களுடைய நண்பர் ஒரு துணையோட நாங்க போய் கொண்டிருக்கிறோம். நண்பா, இதுதானே?
இதுதான் நம்ம
ரைட் ரைட் ரைட். மக்களை மக்களை காட்டுங்க, அது பழத்தை காட்டுங்க. தெரியுதா? இப்போ உலக்குள்ள தான் காட்டுறேன் மக்களை. நீங்க இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா மரத்துல வெயில் அடிக்கிறது காரணத்துல வந்து உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இப்போ நாங்க அந்த பழத்தை நாங்க தட்டி கீழே விழுந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அப்படி பழத்தை காட்ட போறோம். மக்களே தொடர்ச்சியாக காணொலி மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு புதுமையான ஒரு பழமாக இருக்க போது யாருமே லைஃப்ல காட்டுல இப்படி ஒரு பழத்தை கண்டே இருக்க மாட்டீங்க. யாருமே இப்படி ஒரு பழத்தை கண்டிருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு பழத்தை நாங்க இப்ப காட்ட போறோம். மிஸ் பண்ணாதீங்க, முழுமையா பாருங்க. காய் ஐயோ அப்படி உண்டா? என்ன நண்பா இப்படி பண்ணு, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க நண்பா. கல்லணை பாருங்க நண்பா. நினைக்கிறேன் தள்ளுங்க, விலங்க. விழுந்தா
இந்த
விழ இல்லையா? என்ன வார இங்க அப்படி இல்லை நண்பா, அடிச்சா ஒன் ஷாட் ஒன் ஷாட்.
இங்க வந்து
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
நண்பா கல்லு பாருங்க நண்பா. நினைக்கிறேன் தள்ளுங்க விலங்க. விழுந்தா
இந்த
விழ இல்லையா? எனக்கு வார இங்க அப்படி இல்லை நண்பா. அடிச்சா ஒன் ஷாட் ஒன் ஷாட்
இங்க வாணிப
பாலக்கட்டையை கொடுங்க. அந்த
தாங்க. அதுதானே எல்லாம் எடுத்துட்டு தாங்க நண்பா.
அல்லாவே நான் கோலம் எத்தனை கோலம் அடிச்சுட்டு போனேன். அந்த அவர் கேட்டாரப்பா.
ஒன்று விழுந்துட்டு இப்போ ஒன்று விழுந்தது. எதுக்குடா அடிக்கிறது?
அடுத்தது என்ன?
நீங்க சைதர் தான் நண்பா. ஆமா
எரிச்சப்படாதீங்க சரியா? எரிச்சப்படா போக மாட்டேன்.
அப்படியே பிரச்சனை இல்லை நண்பா. கட்டையில தான் இது சரி வர இது.
அதுக்கு அடிங்க, விரிஞ்சதுக்கு அடிங்க.
அதான் காட்டு மக்களை, காட்டு மக்களை பாருங்க. One shot நண்பா வாங்க. அது வர மாட்டேன் எடாண்டா.
அப்புறம் என்ன ஒரு
கொஞ்சம் பின்னு போ, கொஞ்சம் பின்னு போ.
நாசிக்கு போயிட்டு வா.
நீங்க அடிப்பீங்களா நண்பா?
இல்லை
நீங்க சரி இதை பாருங்க நண்பா, எடுத்தாங்களே.
எடுத்து.
ஒன்று கையால் மறை, நீ தான் மறைக்கிறா. நான்
மக்களே, இப்போ நாங்கள் பழத்தை ஒன்று ஒன்றா தட்டி கொண்டிருக்கிறோம்.
ஃபோன் எடுக்க
வெயிலும் பார்க்காம நாங்கள் இந்த உங்களுக்காக இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
ஃபோன் நீங்கள் 2000 தாங்களே.
மக்களை மிஸ் பண்ணாதீங்க, முழுமையாக பாருங்க.
ஃபோன் நீங்கள் 1000 தாங்களே. பில் போட்டு எடுங்க, நல்ல ஃபோன்.
ஈக்குதா தான் எனக்கு ஈக்குதா?
கேட்டு பார்க்கணும்.
கேட்டுதான் கேட்டுதான்.
பாப்பா புது ஃபோன் ஒன்று எடுத்தாங்க.
என்ன ஃபோன்?
மீண்டும் ஒன்றும் ட்ரை பண்ண இல்லை.
புது ஃபோனில் அடிச்சாங்க. அந்த ஃபோன் என்ன செஞ்சாங்கன்னு தெரியாது, கேட்டு பார்க்கணும்.
அதுக்கு ஐடி
யாரை படிச்சு
இதை அந்த இதால நண்பா அடிக்கணும். என்ன
கடலுக்குள்ள.
வா, உளுந்து தேடு பண்ணி சாப்பிடும். அப்படி வா. மக்களே, உளுந்து கிடந்தது நாங்கள் இப்போ கீழே விழுந்ததை எடுக்க போகிறோம். எங்களுக்கு விழுந்து நண்பா? இல்லை நான் வந்து அடித்தேன். இந்த வண்டியில இந்தாக்கி மக்களே பார்த்தீங்க சொன்னால் இதான் அந்த அரிய வகை பழம். இந்த பழத்துக்காக தான் உங்களுக்கு இந்த பெரிய காட்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். ஒன்று விழுந்ததல்ல, அங்கே ஒன்று எனக்கு பிடிச்சிங்க. ஓ காட்டுங்க.
லைவ் வீடியோ எடுத்து டைம்
ரைட் மக்களை, இதை தான் இப்போ உங்களுக்கு உடைச்சி காட்ட போகிறோம். உங்களை எப்படி வகையான பழம் விற்கிது, எப்படி சுவையாக அடிக்க போகுது, இதை காட்ட போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். இது மட்டும் தானா? சரி வா வா நண்பா, அப்படி வா, எடுத்துட்டு வாங்க. போங்க அப்படி. அவனும் நண்பா பார்த்து வாங்க. ஓ முள்ளிக்குது. மக்களை இப்போ காட்டுக்குள்ளேருந்து வெளியாகிட்டோம். இப்போ இந்த ஒரு இடத்துல இருந்து நான் இப்போ உங்களுக்கு இந்த பழத்தை உடைச்சி காட்ட போகிறோம். வா
அது என்னடா
இங்கிட்டு வா. எங்கடி போய் இது உனக்கு அந்த கருப்பா தானே ஐயும் இதுகளுக்கு நீ சாப்பிடுறியா இது? ஆ முள்ளு அடிச்சு இல்லை காந்து கிழிச்சி வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து என்னோட நண்பர் வந்து நாங்கள் கூப்பிட்ட உடனே இப்படி காணொலி எடுக்க போகிறோம், இதுக்காக எங்களுக்காக ஹெல்ப்புக்காக வாங்க அப்படின்னு சொன்ன உடனே என்ன வேலை அவர் வேலையை விட்டுட்டு அப்படியே வந்து எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருந்தார். அவருக்கு அவருடைய யூடியூப் சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாங்க நாங்கள் காட்டுகளுக்கு வெளியாகி வந்து இப்போ இந்த உங்க பழத்தை உங்களுக்கு உடைச்சி நண்பா, நீங்கள் கூட கையால் ஃபஸ்ட்டு உடைச்சி காட்டுங்க. கிட்ட போனாங்க, கிட்ட கேமரா கிட்ட போனோம். கஷ்டமாகிது, கஷ்டம் தான். Right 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 right. இதுதான் பழம் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்ட காட்டுங்க மக்களே.
இதுல விதைகள், இந்த விதையில உள்ள பருப்பை தான் சாப்பிடும்.
எப்படி சொல்லுங்க,
இந்த இந்த காட்டு தேங்காய்னு
அவர் எடுங்க, இது எடுங்க.
சொல்லி அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற விதை
இதுக்கு வந்து பேர் வந்து காட்டுத்தங்க என்ன? Right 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 right. இதுல சுவை எப்படி நண்பா இருக்கு?
சுவை
நல்ல இது எப்படி என்ன வகையான உங்களுக்கு பருப்பு மாதிரி காட்டு மக்களை காட்டிடுவோம் என்ன?
நல்ல சுவை. இது
எப்படி மக்களை பாருங்க, உடைச்சி நாங்கள் உங்களுக்கு காட்ட போறோம். இப்போ அப்புறம் உடைச்சி உடைச்சி காட்டுறோம். ஒரு இதை எடுத்து இது பழமா இல்லை இது வந்து இதுதானே இது முத்தி
இது முத்தி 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 விதையாகும்.
மேலே உள்ளது வந்து
பருப்பை சாப்பிடு.
மக்களே நண்பர் சிரிப்புக்கு தான்.
மாவா அடிச்சும் சாப்பிடலாம், சும்மாவும் சாப்பிடலாம்.
இதை மாவு அடிச்சு சாப்பிட்ற காய வச்சு வெயில்ல இருக்கலாம்.
காய வச்சு அப்படித்தான் மூதாதையர்கள் சொன்ன வார்த்தை.
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இதான் அந்த பழத்தின் உள்ளுக்குள்ள அந்த விதை இது பருப்பு வந்து பார்க்க போற காட்டுறேன் பாருங்க. பிஸ்மில்லா. கருகண்டாயிக்கும். ம் சட்டப்படி முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு அது மாதிரி எப்படி இருக்கு? இன்னும் உடச்சி எடுக்கல இந்த மக்களே. அப்பா
நல்ல சுவை.
ரொம்ப டேஸ்டி.
எனக்கு வாங்கி
இகி சாமா இது
ஆமா, இங்க அவ்வளோத்தையும் முடிச்சிருங்க.
நல்லா இருக்கு நண்பா.
மிருகங்களும் விரும்பி சாப்பிடுது. மிருகங்களும் சாப்பிடுது. பண்டி,
செம்ம டேஸ்ட் ஆகுது.
செம்மறி, மான், மரம், பண்டி இதுகளெல்லாம் அந்த விதையை பருப்புகளை விரும்பி சாப்பிடுது.
நல்லா இருக்கு நண்பா. முந்திரி பருப்பு கஜு பருப்பு எப்படியுமோ அதே மாதிரியே இருக்குது. மரக்கலை வேணாம். கொஞ்சம் சாப்பிடணும், கொஞ்சம் சின்ன கொஞ்சம் லைட்டா
இதான்
கொடுங்க கொடுங்க. கேமராமேன் கொடுங்க நண்பா, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. பொம்பளை பிள்ளை வைக்கப்படுற மாதிரி கூட சாப்பிடு.
கொடு கொடு.
நீங்களும் சாப்பிடுங்க.
ஆறா நானரா தான் சாப்பிடு நீ.
என்ன
என்ன நடக்காம
தொங்கி
என்ன நடக்காம கொட்டையும் கேட்டு.
போட்டு.
ஓகே மக்களே, இந்த காணொலியை இதோட முடிக்க போகிறோம். இந்த காணொலி பிடித்திருந்தா இந்த காணொலி பற்றி கருத்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதிகமாக இந்த பழங்களை நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும், அதிகமாக ஷேர் பண்ணுங்க. அதாவது இது அதிக மருத்துவ குணமுள்ள ஒரு அரிய வகை பழம் என்று சொல்லலாம். உண்மையிலேயே இந்த பழத்தை பார்க்குற பொழுது டேஸ்ட்டை பார்க்குற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு முந்திரி விதையினுடைய அந்த பருப்பு எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அதையும் விட அதிகமான டேஸ்ட்டை தருது. அதாவது பழங்காலத்தில் பழைய காலத்தில் வந்து இருக்கிறவங்க எங்களுடைய முன்னைய காலத்தில் இருந்த என்னுடைய மூதாதையர்கள் வந்து எப்படி வாழ்ந்தாங்கன்னு சொன்னால் இந்த காட்டுப்பழங்களை அதிகமாக சாப்பிட்டு வந்தாங்க. அதனால வந்து அவங்களுக்கு அதிகமான நோய்களை வந்து ரொம்ப கட்டுப்படுத்தி இவட அதிகமான காலம் வாழ்ந்ததாக வரலாறுகள்லாம் கூறுது, நாங்கள் கண்டிருக்கிறோம். இதெல்லாம் இப்போ நிறைய அழிஞ்சிட்டு வருது. இப்போ எல்லாமே செயற்கை சாப்பாடுகளை அதிகமாக சாப்பிட்றது காரணமாக நிறைய நோய்கள் எல்லாம் அதிகமாக பல இதுகள் வருது. எனவே இப்படியான காட்டு பழங்களை அதிகமாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியத்திலும் நிறைவுபடுகின்றோம். மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் மிர்ஷாத். பாய்.
இது மஸ்தாம்பா வெரி.